ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். கிரகங்களின் நிறம் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொளியை வெளியிடுகின்றேன். நாம் ஒருவரை அடையாளத்திற்கு சொல்லும் பொழுது அவர் சிகப்பாக இருந்தார், கருப்பாக இருந்தார், மாநிறமாக இருந்தார் என்றெல்லாம் குறிப்பிடுகின்றோம். அதுபோல ஞானிகள் கிரகங்களுடைய உருவத்தை கண்டு அதை பாடலாக இயற்றி வைத்து இயற்றி வைத்துள்ளார்கள். நம்முடைய கண்களுக்கு கோல வடிவிலே கிரகங்கள் காட்சியளிக்கின்றது. ஞானிகள் அவர்களுடைய ஞானக்கண் கொண்டு அந்த கோள்களுடைய உண்மையான ரூபத்தை கண்டிருக்கிறார்கள். அதைத்தான் பாடலாக எழுதி வைத்திருக்கிறார்கள். சூரியனை பவழ நிறமுடையவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். செவ்வாயை செந்நிறம் உடையவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் தேவதையாக இருக்கக்கூடிய சிவபெருமானையே திரு திருநாவுக்கரசர் பவழ நிறமோடு இருப்பவர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தான் எழுதிய கோளறு பதிகத்திலே உருவலர் பவளமேனி ஒளிநீர் அணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் என்று பாடியிருப்பார் திருநாவுக்கரசர். உருவலர் பவளமேனி, இறைவன் பவளமேனியை உடையவர் என்று குறிப்பிட்டிருப்பார். அடுத்து சந்திரனை குறிப்பிடுகையிலே தவள நிறம், தவளையின் நிறத்தை ஒத்த நிறம் உடையவர் சந்திரன் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். தவளைகள் உலகம் முழுவதும் பல நிறங்களில் இருந்தாலும் பெரும்பான்மையான தவளைகள் வெளிர் பச்சை நிறத்திலே இருக்கின்றது. ஆகவே அந்நிறத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இது என்னுடைய கருத்து. புதனை குறிப்பிடுகையிலே ஓங்கிய பச்சை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது டார்க் கிரீன் புதனுக்கு. சந்திரனுக்கும் புதனுக்கும் தேவதையாக இருக்கக்கூடிய மாயோன் என்ற விஷ்ணு பச்சை நிற மேகத்தை போன்ற நிறமுடையவர் என்று அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழிலே பாடியிருப்பார். பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பச்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே என்று. அதாவது பல அவதாரங்கள் எடுத்து பக்தர்களை காத்து அசுரர்களை வதம் செய்த பச்சை நிற மேகத்தை ஒத்த நிறமுடைய நிறமுடைய விஷ்ணுவே சூரபத்மனோடு முருகர் போர் புரிவதைக் கண்டு முருகனை மெச்சினார், பாராட்டினார் என்று பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர் திருப்புகழிலே. ஆகவே மகாவிஷ்ணுவின் நிறம் கூட பச்சை நிறம் என்று நமக்கு புலப்படுகிறது. அடுத்து குருவிற்கு குங்கும நிறம், நாம் நெற்றியிலே வைக்கக்கூடிய குங்குமத்தின் நிறத்தை ஒத்தவர் குரு பகவான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுக்கிரனுக்கு வெண்மை நிறம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது, வெள்ளை நிறம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சனிக்கு நாம் கண்ணிலே வைக்கக்கூடிய மை, கருமை எந்த நிறத்தில் இருக்குமோ அந்த நிறத்தை ஒத்த நிறமுடையவர் சனி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராகு கேதுவை பற்றி குறிப்பு குறிப்பிடுகையிலே கரும்பாம்பு செம்பாம்பு என்று குறிப்பிட்டு விட்டார்கள். ஆகவே ராகு கருமை நிறம் உடையவர், கேது செம்மை நிறம் உடையவர். கிரணங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் ஞானிகள். கிரணங்கள் என்றால் கிரகங்களுடைய ஒளி என்று எடுத்துக்கொள்ளலாம், அல்லது கைகள், கரங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். சூரியனுக்கு ஐந்து கிரணங்கள், சந்திரனுக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி ஓர் கரணங்கள் கிரணங்கள், செவ்வாய்க்கு ஏழு கிரணங்கள், புதனுக்கு ஒன்பது கிரணங்கள், குருவிற்கு பத்து கிரணங்கள், சனிக்கும் சுக்கிரனுக்கும் நான்கு கிரணங்கள், ராகு கேதுக்கு கிரணங்கள் குறிப்பிடப்படவில்லை, அவைகள் நிழல் கிரகங்கள். இவ்வாறு கிரணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அடுத்து சூரியனுக்கும் குருவிற்கும் செவ்வாய்க்கும் சிரசின் மத்தியிலே மண்ணிலிருந்து மேல் நோக்கியவாறு, அதாவது வானத்தை நோக்கியவாறு கொம்பு இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சனி, ராகு, கேது இவர்களுக்கு மண்ணை பார்த்தவாறு கொம்பு அமைந்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதனுக்கு ஒரு பக்கமாக மருவிய கொம்பு, சுக்கிரனுக்கு இரு பக்க பக்கமாக அமைந்த கொம்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சந்திரனுக்கு கொம்பு கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அனைத்தும் என்னுடைய கருத்துக்கள் கிடையாது. மூல நூல்களுள் முக்கியமான நூலான சாதகாலங்கார நூலிலே கொடுக்கப்பட்ட கருத்துக்கள் தான். கிரகங்களை பற்றி, அவைகளின் நிறம், உருவத்தை பற்றி ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும் என்று நம்புகிறேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.